friends, மக்கள் திலகத்தின் நண்பேண்டா தேவர் அவர்கள் இருவரும் மதுரை ஸ்டுடியோ, ஜூபிட்டர் ஸ்டுடியோவில் மாத ச சம்பளத்திற்கு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். சரி, இப்படியே போனால் எப்படி நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மக்கள் திலகம் சொல்கிறார், தேவரையா நீங்கள் ஒரு படம் எடுங்க, நான் அதில் நடிச்சு தரேன் அப்படின்னார். அப்போ மக்கள் திலகம் வந்து மர்மயோகி, மலைக்கள்ளன், குலேபகாவலி போன்ற படங்கள்லாம் நடிச்சிருக்கார். சூப்பர் ஹீரோ ஆகிட்டார். மாதம் ஒரு லட்ச ரூபா ஒவ்வொரு படத்துக்கும் வாங்கிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து நீங்கள் ஒரு படம் எடுங்க, தேவர் ஃபிலிம்ஸ் அப்படின்னு பேர் வைங்க, உங்கள் தம்பி டைரக்டரை எம்ஏ திருமுகத்தை டைரக்டர் ஆக்குங்க, நம்ம பானுமதி அம்மாவை நான் பேசி சம்மதிக்க வைக்கிறேன், தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு பேர் எடுத்து அந்த படத்தை முடித்து கொடுத்தார் மக்கள் திலகம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.